السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبشيخنا محي الدين عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه شيخا ومرشدا. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أجمعين، أما بعد. உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், குறிப்பாக அமர்ந்திருக்கும் நம் அத்தனை பேர் மீதும் என்றென்று நிலவட்டுமாக. ஆமீன். உலகத்தில் வாழும் காலமெல்லாம் பலமுறை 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 மக்கா முக்கர்ரமா சென்று ஹஜ் செய்யும் பாக்கியத்தையும், மதீனா முனவ்வரா சென்று மன்னர் மஹ்மூது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டு தரிசித்து ஆனந்த பரவசம் அடையும் பேரின்ப பாக்கியத்தையும் அல்ல அல்லாஹ் நம் வாழ்வில் நிறைவாக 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 தந்தருள் புரிவானாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் மனிதனை படைத்த அவன் அந்த மனிதனுக்கென்று சில உறுப்புக்களை குறிப்பாக தந்திருக்கிறான். உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்களும் மிகவும் முக்கியமானதுதான். அதிலும் குறிப்பாக சில உறுப்புக்களை அந்த ஒட்டுமொத்த அந்த மனிதனுக்கு வலு சேர்க்கும் முகமாக, அந்த ஒட்டு மனி ஒட்டுமொத்த அந்த மனிதனினுடைய அந்த அந்தஸ்தை உயர்த்தும் விதமாக, அந்த மனிதனினுடைய அந்த வாழ்க்கையின் யதார்த்தத்தை வெளிப்படுத்தும் முகமாக சில உறுப்புக்களை மிகவும் உன்னதமாகவும் மேன்மையாகவும் படைத்து வைத்திருக்கிறான். அந்த உறுப்புக்கள் சீரான முறையில் செயல்படும் பொழுது, அந்த உறுப்புக்கள் சரியான முறையில் தங்களினுடைய வேலைகளை நடத்தும் பொழுது, அந்த உறுப்புக்கள் அந்த மனிதனுக்கு இணங்க அந்த மனிதன் அந்த உறுப்பை எப்படி பயன்படுத்துகிறானோ அதன் அடிப்படையில் சொர்க்கத்தையும் நரகத்தையும் கொடுக்கும் அளவிற்கு சில உறுப்புகளுக்கு அல்லாஹ் ஆற்றலை தந்திருக்கிறான். அதில் ஒன்றுதான் நாவு என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு உறுப்பு. சொல்லித் தருவார்கள், உடலிலே இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான, உடலிலே இருக்கக்கூடிய மிகவும் உன்னதமான உறுப்புகளில் ஒன்று நாக்கு என்பார்கள் இமாம் பெருமக்கள், மேன்மக்கள், அறிஞர்கள். அந்த அடிப்படையில் பல இமாம்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். இமாம் அவுசாஇ ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் முஃமினு யகில்லுல் கலாம் வ யுக்சிருல் அமல். ஒரு முஃமினினுடைய அடையாளம், ஒரு முஸ்லிமினுடைய அடையாளம் அது என்னவென்றால், நாவு இருக்கிறது தான், இருந்த பொழுதிலும் கூட ஒரு முஸ்லிம், ஒரு முஃமினுடைய அடையாளம் என்ன என்று சொல்லித் தரும் பொழுது அவன் குறைவாகவே பேசுவான், அதிகமாக அமல்களை செய்வான். தன்னுடைய நாவை பயன்படுத்துவது முழுக்க தஸ்பீகுகளுக்குமாக, தக்பீர்களுக்குமாக, சலவாத்துகளுக்குமாகத்தான் இருக்கும். அதை தவிர்த்து மற்ற எந்த பேச்சுக்களையும் தன் நாவை கொண்டு பேச மாட்டான். அதுதான் ஒரு முஃமினினுடைய அடையாளம் என்று சொல்லித் தருகிறார்கள் இமாம் அவுசாஇ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒருவேளை அந்த மனிதன் அதிகமாக தன் நாவை கொண்டு பேசும் பொழுது, அந்த மனிதன் தன் நாவை கொண்டு அதிகப்படியான தேவையில்லாத பேச்சுக்களை புழங்கும் பொழுது, அவன் நாவை கொண்டு தேவையற்ற எண்ணற்ற விஷயங்களை எல்லாம் தன் நாவின் மூலம் அவன் பேசி அந்த நேரத்தை வீணடிக்கும் பொழுது அவனுக்கு உதாரணம் என்னவென்றால் அல் முனாஃபிக் என்கிறார்கள் இமாம் பெருமக்கள். அவன் ஒரு நயவஞ்சகன் என்று சொல்லித் தருகிறார்கள். காரணம், முனாஃபிக் என்பவன் நாவால் மாத்திரமே பேசுவான், எந்த ஒரு அமலும் அவனிடத்தில் இருக்காது என்பார்கள். இதுபோன்று பல இமாம்கள் சொல்லித் தருவார்கள், ஒரு மனிதன் பேசாமல் தன் நாவை கட்டுப்படுத்தி இருக்கும் பொழுது அவனுக்கு பெயர் புத்திசாலி என்பார்கள். எப்பொழுது அவன் நாவை கட்டுப்படுத்தாமல் தன் மனம் போன போக்கில் தன் இஷ்டத்திற்கு அவன் தன் நாவை கொண்டு பேச ஆரம்பிக்கிறானோ அவனை பார்த்து அல் ஜாஹில், அவன் ஒரு மடையன் என்பார்கள் இமாம் பெருமக்கள், மேன்மக்கள். சில ஹுக்கமாக்கள் சொல்லித் தருவார்கள், இன்ன ஜசதபன ஆதம சலாசத அஜ்ஸா, மனிதனினுடைய உடலில் மூன்று உறுப்புக்கள் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் கல்பு என்று சொல்லக்கூடிய உள்ளம், இரண்டாவதாக நாவை சொல்லுவார்கள், மூன்றாவதாக மற்ற உறுப்புக்களை சொல்லுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் சங்கையானதாக சிறப்பானதாக படைத்து வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் அந்த உறுப்புகளுக்கு எல்லோ எல்லா உறுப்புகளுக்கும் சங்கைப்படுத்தும் முகமாக அவனுடைய உள்ளம் இருக்கிறது. ஒருவனினுடைய உள்ளம் சங்கை பெற்று விட்டால், ஒருவனினுடைய உள்ளம் சீராகிவிட்டால், பிமா அரிஃபத்திஹி வ தௌஹீதிஹி, அல்லாஹ்வினுடைய அந்த நினைவையும் அல்லாஹ்வினுடைய அந்த அந்த சிந்தனைகளையும் ஒரு மனிதன் தன் கல்பில் நினைக்கும் பொழுது அவனினுடைய உள்ளம் அந்த ஒட்டுமொத்த உறுப்புகளையும் செயல் செயல்பட ஆரம்பிக்க வைக்கும். வ அக்ரமல் லிசான பி ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அடுத்து தன் நாவை கொண்ட அந்த மனிதன் அதிகமாக கலிமத்து தௌஹீதை சொல்லுவான், அதிகமாக கலிமத்து ஷஹாதாவை சொல்லுவான், அந்த நாவை கொண்டு அதிகமாக குர்ஆனை ஓதுவான். இதன் மூலம் அந்த நாவினால் அந்த ஒட்டுமொத்த மனிதனுக்கும் சிறப்பு ஏற்படுகிறது, அந்த நாவிலால் ஒட்டுமொத்த மனிதனுக்கும் அந்தஸ்துகள் உயருகிறது.
வ அக்ரமுல் ஜவாரிஹ பிஸ்ஸலாத்தி, தொழுகையை கொண்டும் நோன்பை கொண்டும் எல்லா விதமான நல்ல அமல்களை கொண்டும் அவனினுடைய உடல் உறுப்புக்களை கொண்டு அவன் தொடரும் பொழுது, அதை கொண்டு அவன் செய்யும் பொழுது அந்த உறுப்புக்கள் அவனை இன்னும் வலு சேர்க்கும் முகமாக, அவனை கண்ணியப்படுத்தும் விதமாக, அவனை சங்கைப்படுத்தும் முகமாக இந்த உறுப்புகள் எல்லாம் அமைந்திருக்கிறது என்பார்கள் இமாம் பெருமக்கள் சாலிஹீன்கள். அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் தன் உள்ளத்தை முக முதலில் பேண வேண்டும். இரண்டாவதாக தன் நாவை பேணி பாதுகாக்க வேண்டும். ஒருவனினுடைய நாவின் பேணுதலில் தான் அவனுக்குண்டான சுவனமும் நரகமும் தீர்மானிக்கப்படுகிறது என்றும் சொல்லித் தருவார்கள் இமாம் பெருமக்கள் சாலிஹீன்கள். ஒரு மனிதன் ஒரு பேச்சை பேசுகிறான், குல்லு கலாமின் லைஸ பிதிக்ரில்லாஹி தஆலா, அவன் அல்லாஹு தஆலா சம்பந்தப்படாத ஒரு பேச்சை பேசுகிறான். அப்படி பேசும் பொழுது அந்த பேச்சு எந்த எந்த அளவிற்கு மிகவும் மோசமானது என்றால் ஃபஹுவ லகுவுன், அது தேவையற்ற பேச்சு, அது ஒரு வீணான பேச்சு என்கிறார்கள். வகுல்லு சுக்கூத்தின் லைஸ பி குஃப்ரின் வஹுவ கஃப்லா, ஒரு மனிதன் மௌனமாகவே இருக்கிறான், அதுக்குன்னு எதுவுமே பேசாமையே இருக்கக்கூடாது, பேசாமையே இருக்கிறான், இருந்தாலும் அது பொடுபோக்குத்தனம் என்கிறார்கள். வக்குல்லு நவரின் லைஸ பிஇப்ரத்தின் வஹுவ லஹுவுன், அடுத்து சொல்லித் தருவார்கள் கான கலாமுஹு திக்ருல்லாஹி தஆலா வ சுகூத்துஹு தஃபக்குரன் வ நظருஹு இப்ரத்தன். ஒரு மனிதனினுடைய பேச்சு அல்லாஹுவை பற்றி உண்டானதாக இருக்க வேண்டும். அவனினுடைய மௌனத்தின் வெளிப்பாடாக சாதாரண நிலையில் அவன் மௌனத்தை கடைபிடிக்க கூடாது. மௌனத்தோடு சேர்த்து உள்ளத்தில் அல்லாஹுவை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அவனுடைய பார்வை முழுவதும் எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் இதை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவிற்கு இதை படைத்து வைத்திருக்கிறான், இந்த பொருளின் மூலம் நமக்கான படிப்பினைகள் என்ன, இந்த பொருளின் மூலம் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன என்பதை அவன் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை உலகத்தில் படைத்ததற்குண்டான நோக்கம் என்று சொல்லித் தருவார்கள். ஒரு தடவை முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமனுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அனுப்பி வைக்கும் பொழுது கேட்கிறார்கள், யா நபி அல்லாஹ் அவுசினி, நாயகமே எனக்கு நீங்க வசியத்து செய்யுங்க, எனக்கு ஏதாவது நசியத்து செஞ்சு அனுப்பி வைங்கன்னு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅஷார இலா லிசானிஹி, நாவை சுட்டி காண்பித்து சொன்னார்கள், யஅனி அலைக பிஹிஃப்லில் லிசானி ஃபஅன்னக தஹாவுனு பிஹி, உன் நாவை நீங்கள் பேணிக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, உங்கள் நாவை பாதுகாக்கும் பொழுது எந்த ஒரு சிரமமும் ஏற்படாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கு பின்னால் மீண்டும் கேட்கிறார்கள், யா நபி அல்லாஹ் அவுசினி, எனக்கு மீண்டும் வசியத்து செய்யுங்கள் என்று சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஹல் யகுப்புன் நாஸ அலா மனாஹிரிஹிம் ஃபின்னாரி ஜஹன்னம இல்லா ஹஸாயிது அல்சினத்திஹிம். ஒரு மனிதன் நரகத்தில் அதிகமாக நுழைவதற்கான நோக்கமும் காரணமும் தன்னுடைய நாவு செய்யும் சூழ்ச்சிதான் என்று சொல்லித் தருகிறார்கள் இமாம் பெருமக்கள் சாலிஹீன்கள். அடுத்து தொடருவார்கள். அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், ஒவ்வொரு நாளும் மனிதன் காலையில் விழிக்கும் பொழுது ஒவ்வொரு உறுப்புகளும் நாவை பார்த்து சொல்லுமாம். சஅலத்தில் அஅலாஉ குல்லஹா அல்லிசான், ஒவ்வொரு உறுப்புகளும் நாவை பார்த்து சொல்லுமாம். யா லிசான் நன்ஷுதுகல்லா அன் தஸ்தகீம ஃபஇன்னஹு இஸ்தகம்த இஸ்தகம்னா. நாவே, நீ அல்லாஹுவை பயந்து கொள், அல்லாஹுவை அஞ்சிக்கொள். நீ சரியாகிவிட்டால், நீ நேராகிவிட்டால், நீ சீரான பாதையில் அமைந்து விட்டால் நாங்களும் சீரான பாதையில் இருந்து விடுவோம். ஒருவேளை நீ அல்லாஹ்விற்கு மாறு செய்து விட்டால், அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் சொன்ன விஷயங்களை விட்டுவிட்டு அதை விட்டும் நீ கடந்து விட்டால் நாங்களும் உன்னுடன் சேர்ந்து அந்த எல்லை மீறிய அந்த விஷயத்தில் ஈடுபட்டு விடுவோம் என்று ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது ஒவ்வொரு உறுப்பும் அந்த மனிதனுடைய நாவை பார்த்து எச்சரித்து கொண்டே இருக்கிறதாம். ஆக மொத்தத்தில் ஒரு மனிதனினுடைய நாவு சீராகிவிட்டால் அவனுடைய ஒட்டுமொத்த உறுப்புகளும் உடலும் சீரமைந்து விடும் என்று சொல்லித் தருகிறார்கள் இமாம் பெருமக்கள் சாலிஹீன்கள். அடுத்து சொல்லித் தருகிறார்கள், ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை பற்றி தன் நாவால் புறம் பேசுகிறான். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை பற்றி தன் நாவால் கோல் சொல்லுகிறான். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுடைய குறைகளை தன் நாவால் வெளிப்படுத்துகிறான். இதை இதை பற்றி சொன்னார்கள் இமாம் பெருமக்கள் சாலிஹீன்கள், கியாமத்து நாளிலே அவனுக்கான அமல்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் கரத்தில் கொடுப்பானாம். உலகத்தில் அவன் தொழாத தொழுகை இல்லை, உலகத்தில் அவன் நோற்காத நோன்புகள் இல்லை, உலகத்தில் அவன் கொடுக்காத ஜக்காத்துகள் இல்லை, உலகத்தில் அவன் செய்யாத தான தர்மங்கள் இல்லை. இருந்த பொழுதிலும் கூட கியாமத்து நாளிலே ஆசையோடு பேராவலோடு மிகவும் எதிர்பார்ப்புகளோடு அவன் கியாமத்தில் வந்து நிற்பான். நாம் செய்த அமல்களை வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மிக பெரும் அந்தஸ்தை கொடுத்து விடுவான். நாம் செய்த அமல்கள் எவ்வளவோ இருக்கிறது, செய்த தான தர்மங்கள் எண்ணிலடங்காமல் இருக்கிறது. இதற்கு இதன் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சுவனத்திலே மிகவும் உன்னதமான இடத்தில் நம்மை ஆக்கி விடுவான் என்ற நோக்கத்தில், என்ற எண்ணத்தில் அவன் ஆசையோடு கியாமத்தில் நடந்து வருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனுக்கு அமல்களை எடுத்து கரத்தில் கொடுப்பான். கொடுத்து பார்க்கும் பொழுது அவன் கரத்தில் ஒன்றும் இருக்காது என்கிறார்கள் இமாம் பெருமக்கள் சாலிஹீன்கள். இந்த மனிதன் கேட்பானாம், யா ரப்பி மின் ஐன லீ ஹாதா, உலகத்தில் நான் அவ்வளவு அமல்கள் செய்தேனே, உலகத்தில் என்னை போன்று யாரும் தொழவில்லையே, உலகத்தில் நான் நோன்பு வைத்ததை போன்று யாரும் நோன்பு வைத்து நான் பார்க்கவில்லையே, உலகத்தில் நான் கொடுத்த தான தர்மங்களை போன்று யாரும் கொடுக்கவில்லையே, உலகத்தில் என்னை போன்று அமல்களுக்கு நிகராக யாரும் இல்லாத பொழுது இன்றைக்கு என் கரத்தில் எந்த ஒரு அமலும் இல்லாமல் நான் நின்று கொண்டிருப்பதின் காரணம்தான் என்ன என்று கேட்கும் பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுவானாம், ஹாதா பி மகதாபக பின் மகதாபக நாஸ். உலகத்திலே நீ வாழும் பொழுது மக்களை பற்றி ஒருவனினுடைய குறையை வெளிப்படுத்தினாய் அல்லவா, ஒருவனை பற்றி மற்றொருவரிடத்தில் நீ புறம் பேசினாய் அல்லவா, ஒருவனை பற்றி நீ வேறு ஒருவனிடத்தில் கோல் மூட்டினாய் அல்லவா, இதை எல்லாவற்றிற்கும் காரணமாக நீ செய்த எல்லா அமல்களையும் நான், நீ யாரை பற்றியெல்லாம் பேசினாயோ, நீ யாரையெல்லாம் குறை கூறினாயோ, நீ யாரையெல்லாம் கோல் மூட்டினாயோ, நீ யாரையெல்லாம் என்னவெல்லாம் உன் நாவால் தகாத வார்த்தைகளை கொண்டு பயன்படுத்தினாயோ அவர்கள் எல்லோருக்கும் நீ செய்த அமல்களை எல்லாம் நான் பிரித்து கொடுத்து விட்டேன். வஅன்த லா தஷ்உர், நீ அதை சிறிதும் கூட உணராத அளவிற்கு, இது உனக்கு புரியாத அளவிற்கு, இது உனக்கு தெரியாத அளவிற்கு நான் ஆக்கிவிட்டேன். அதன் விளைவுதான் இன்றைக்கு நீ இந்த இடத்தில், இன்றைக்கு நீ இந்த நேரத்தில் அனைத்து அமல்கள் செய்த நிலைமையிலும் கூட எதுவும் இல்லாமல் என் முன்னால் ஒன்றுமில்லாமல் நிற்கிறாய் என்று சொல்லுவானாம் ரப்புல் ஆலமீன். இதை கொண்டு சொல்லித் தருவார்கள், ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை பற்றி ஒரு புறம் பேசினாலும் சரி, ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுடைய குறையை வெளிப்படுத்தினாலும் சரி, ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை பற்றி வேறு ஒருவனிடத்தில் கோல் மூட்டினாலும் சரி, அதன் காரணத்தினால் அவனினுடைய எல்லா அமல்களையும் அவனுக்கே தெரியாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேறு ஒருவனுக்கு கொடுக்கிறான் என்று சொல்லித் தருவார்கள். பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள் புரிவானாக. கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், கரஅத்து ஃபி கிதாபில் அம்பியா, நான் நபிமார்களினுடைய அந்த வேதங்களில் நான் படித்திருக்கிறேன். அன்னமன் மாத்த தாயிபம் மினல் கீபத்தி கான ஆஹிரு மை யதுகுலுல் ஜன்னா. ஒரு மனிதன் எந்த ஒரு புறமும் பேசாமல், ஒரு மனிதன் எந்த ஒரு கோலும் சொல்லாமல், ஒரு மனிதன் பிற மனிதனை பற்றி எந்த ஒரு குறையையும் வெளிப்படுத்தாமல் இந்த உலகத்தில் பேணுதலாக வாழ்ந்து மரணிக்கும் பொழுது அந்த மனிதன் சுவனத்தில் இறுதி மனிதனாக எப்படியோ நுழைந்து விடுவான். வமன் மாத்த முசிர்ரன் அலைஹா, ஒரு மனிதன் புறம் பேசி பிறரை கோல் மூட்டி பிறர்களினுடைய குறையை வெளிப்படுத்தி அந்த மனிதன் மரணிக்கும் பொழுது காண அவ்வளுமை எதுகுலுல் ஜன்னா, அந்த மனிதன் தான் கியாமத்து நாளிலே முதன் முதலில் நரகத்திற்குள் செல்லுவான் என்றார்கள் கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆக ஒரு மனிதனை நரகத்தினுடைய ஆக உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு போய் சேர்ப்பதும் இந்த நாவுதான் என்று சொல்லித் தருவார்கள் இமாம் பெருமக்கள் சாலிஹீன்கள்.
மூன்று விஷயங்கள் நல்லோர்களுக்கு அடையாளமாக சொல்லித் தருவார்கள். அதில் ஒன்று, இன்னக இல்லம் தன்ஃபஅஹு ஃபலா ததுர்ருஹு. நீ ஒரு மனிதனுக்கு நலவு செய்யாவிட்டாலும் சரி, எந்த ஒரு மனிதனுக்கும் உன்னால் முடிந்த அளவிற்கு உன்னை பாதுகாத்துக்கொள், எந்த ஒரு தீங்கையும் செய்து விடாதே. நீ நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, கெட்டது செஞ்சராது. இரண்டாவது சொன்னார்கள், வ இல்லம் தசுர்ருஹு ஃபலா தகும்முஹு. நீ ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்தவில்லை என்றாலும் சரி, அவனை துக்கத்தில் ஆழ்த்தி விடாதே. மூன்றாவது சொல்லுவார்கள், வ இல்லம் தம்ஹதஹு வ இல்லம் தம்தஹு. நீ ஒரு மனிதனை புகழவில்லை என்றாலும் சரி, ஃபலா ததும்முஹு, அவனை ஒருபோதும் இழிவில் ஆக்கி விடாதே, அவனை இகழ்ந்து விடாதே. எல்லாம் சொல்லிவிட்டு சொல்வார்கள், இது எல்லாம் உன் நாவு செய்யும் மோசடி. நீ அவனை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் எல்லாவற்றிற்கும் காரணம் உன் நாவுதான். நீ மௌனமாக இருந்துவிடு, அவனை நீ புகழவும் வேண்டாம், இகழவும் வேண்டாம். ஒருவேளை நீ அவனை புகழும் பொழுது உன்னுடைய மனதில் நல்ல எண்ணம் இல்லாமல் அவனினுடைய முகத்திற்காக வேண்டி, அவனுடைய மனது சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி புகழ்ந்தாலும் அந்த புகழ்ச்சியும் கூட பாவத்தில்தான் போய் சேரும் என்றார்கள் இமாம் பெருமக்கள் சாலிஹீன்கள். அடுத்து சொல்லுவார்கள், அந்நம்மாமு ஷர்ரு மினஸ் சாஹிர். ஒரு மனிதனை பற்றி புறம் பேசுவது, ஒரு மனிதனை பற்றி கோல் மூட்டுவது, ஒரு மனிதனுடைய குறைகளை மற்றவர்களிடத்தில் எடுத்துச் சொல்வது எந்தளவிற்கு மிகவும் கொடியது என்று சொன்னால், மினசாஹிர், சூனியம் செய்வதை விடவும், ஒரு சூனியக்காரனை விடவும் புறம் பேசக்கூடியவன் மிகவும் மோசமானவன் என்கிறார்கள் இமாம் பெருமக்கள். அடுத்து சொல்லுவார்கள், ஒரு கணம் பொழுது, ஒரு நொடி பொழுது, ஒரு நிமிடம் பொழுது ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை பற்றி புறம் பேசுகிறான். அந்த ஒரு நிமிடம், அந்த ஒரு கணம், அந்த ஒரு நொடி வேறு ஒரு மனிதனை பற்றி இவன் கோல் மூட்டுகிறான், புறம் பேசுகிறான், இவனுடைய குறைகளை எல்லாம் எடுத்து சொல்லுகிறான் என்றால், ஒரு சூனியக்காரன் ஒரு மாத காலம் சூனியம் செய்வதை விடவும் இந்த ஒரு நொடி, இந்த ஒரு நிமிடம், இந்த ஒரு கணம் மிகவும் மோசமானது என்பார்கள் இமாம் பெருமக்கள் சாலிஹீன்கள். அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய நாவுகளை பேணுவது மிகவும் கட்டாயமானதாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் நம்முடைய நாவை பேணியவர்களாக, நம்முடைய நாவை மிகவும் பாதுகாத்தவர்களாக, நாளை கியாமத்து நாளிலே இந்த நாவினுடைய எந்த ஒரு தீங்கும் இல்லாமல், நாளை கியாமத்து நாளிலே இந்த நாவினால் ஏற்படக்கூடிய எல்லா ஆபத்துகளை விட்டும் உலகத்திலும் மறுமையிலும் நம் எல்லோரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.